வெறும் பண்ணா பண்ணு ஃபார்ட்டியா? வெறும் பண்ணு ஃபார்ட்டி ருபீஸா?
உணவு கடைகளில் கார்பரேட் இறங்குனா என்ன ஆகுன்றதுக்கு சின்ன சாம்பிள் தான் இது. என்னது ஒரு பண்ணு விஷயம் தானே அப்படின்னு நீங்கள் பெருசாக இது என்ன போய் ஒரு வீடியோ போட்டுட்ருக்காங்கன்னு நினைக்கலாம். சாதாரணமாக பாருங்கள், இன்றைக்கி யார் வந்து டீயும் பண்ணும் சாப்பிட்றாங்கன்னா, இந்த நிறைய ட்ராவல் பண்ணுறவங்க, லஞ்ச் எடுத்துகிட்டு போகாமல் ட்ராவல் பண்ணுறவங்க, வேலை செய்கிறவங்க, என்ன உழைக்கிறவர்கள் தான் வந்து ஒரு டீ எடுத்துகிட்டு லஞ்சை ஸ்கிப் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு பண்ணை தொட்டு டீயை குடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சராசரி உ உழைக்கும் வர்க்கத்துக்கான உணவு தான் இந்த டீயும் பண்ணும். இதை வந்து இந்த ஃப்ரான்ச்சைஸுன்ற பேரில் வந்து நம்மளை ரெகுலராக குடிக்கிற டீ கடை எப்படி இருக்கும், அது ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ரொம்ப குறுகலாகவும் அங்கேயே பாய்லர் போட்டுட்டு மாஸ்டர் போட்டு கொடுப்பாரு, டீ போட்டு கொடுப்பாரு. அது சில இடங்கள்லாம் நல்லாயிருக்கும், சில இடங்கள் நல்லா இருக்காது. ஒரு மாதிரி அந்த இடம் ஒரு மாதிரி இருக்கும், குப்பை காடாக இருக்கும். அதெல்லாம் ஓகே தான். ஸோ இதெல்லாம் இந்த இப்படி பார்த்தா நமக்கு வந்து ஒரு புதுசாக வந்து சுத்தமான ஒரு டீ கடைகள் வரும்போது, ஃப்ரான்ச்சைஸ் வரும்போது நமக்கு வந்து அது ஒரு கவர்ச்சியாக இருந்துச்சு. சரி, அங்கே போய் குடிக்க போகலான்னு நம்ம போக ஆரம்பித்தோம். இது என்னாச்சு, காலப்போக்கில் இந்த சராசரி டீ கடைகளை வந்து ஒழிச்சிட்டு வராங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இப்போ வந்து ஒரு பத்து டீ கடை அந்த இடத்துல அஞ்சு டீ கடை இருக்கிறதே பெரிய விஷயம். எல்லாமே இந்த மாதிரி புதுசு புதுசாக வர ஃப்ரான்ச்சைஸ் வந்து டீ டைம் ஒன்று ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் சாய் வாலா அது இதுன்னு நிறையா இன்றைக்கி வந்து இந்த டீ காஃபியை மையம், ஏன்னா அதுதான் வந்து இந்தியாவில் வந்து அதிகமாக விற்பனை ஆகிற பொருள் அதுதான் இன்றைக்கி டெய்லி. ஸோ அதுலேயே என்ன பண்ணாங்க, கார்ப்பரேட் இறங்க ஆரம்பிச்சாங்க. ஃப்ரான்ச்சைஸை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கங்கே கொடுத்துட்டு ஃப்ரான்ச்சைஸை கொடுத்துட்டு அதில் எந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்குது. இடத்த கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கிட்டு, கொஞ்சம் பெரிய இடமா வச்சுட்டு, கவர்ச்சியாக வச்சுட்டு, கண்ணாடி ஷோ கேஸ்லாம் வச்சுக்கிட்டு, முன்னாடி வந்து பாக்ஸ் பண்ண சமோசா வச்சுக்கிட்டு, என்ன பேக்கட் ஐட்டமாக வச்சுக்கிட்டு இவங்க விற்கிறாங்க. பாருங்கள், ஒரு பன்னு வந்து எவ்வளோன்னு கேட்டாக்கா நாற்பது ரூபான்றான். இன்றைக்கி கடையில் அநேகமாக பத்து ரூபா தான் அது. அதிகபட்ச விலையே வந்து பத்து ரூபா தான். என்ன ஒரு பன்னு செய்கிறதுக்கு எவ்வளோ உங்களுக்கு செலவாகும்? ஒரு மூணு ரூபா ஆகுமா? அதிகபட்சம் அஞ்சு ரூபா ஆகுமா? அதை நாற்பது ரூபாய்க்கு விற்கிறான். என்னன்னு கேட்டால் அவன்கிட்ட பன் பட்டர் ஜாமே நாற்பது ரூபான்னு சொல்கிறான். அந்த விலை மட்டும்தான் என்கிட்ட இருக்குது, தனியாக பண்ணுக்கெல்லாம் விலை கிடையாது, அப்படி நான் விற்கிறது கிடையாது. அப்போ ஏன்டா ஷோகேஸில் வெறும் பண்ணை வச்சுருக்க, சமோசா வச்சுருக்க, மற்ற ஐட்டம் வச்சுருக்க, அதெல்லாமே தனியாக வச்சுருக்க, இதை மட்டும் வெறும் பண்ணை வச்சுட்டு நாற்பது ரூபான்ற. ஸோ யாரோ வந்து அந்த பண்ணை சாப்பிட்டுட்டு நாற்பது ரூபா சாப்பிட்ட பிறகு பே பண்ணி தானே ஆகணும். பன் பட்டர் ஜாமோட வேறனா பன் பட்டர் ஜாமோட தானே அவன் ஷோகேஸில் வைக்கணும், வெறும் பண்ணை வச்சுருக்கான். இதெல்லாம் யாராவது நுகர்வோர் அமைப்புகள் வந்து இதெல்லாம் சாப்பிட்றோம், இதெல்லாம் பார்க்குறவங்க வந்து யாராவது கேள்வி கேட்பாங்களா, இல்லை வந்து இதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்களா என்னென்னு தெரியல எனக்கு. நான் வந்து இந்த சாய் கிங்ஸ் வந்து மெயில் போடலான்ட்டு இருக்கேன். இது வந்து ரொம்ப தப்புங்க. அது வெறுமனே அவங்க எடுத்து பத்து ரூபா இல்லை பதினஞ்சு ரூபா நினச்சி சாப்பிட்டுட்டு அப்புறம் விலை நாற்பது ரூபா, டீயை விட அதிகமாக இருக்குது. டீயோட விலை வந்து முப்பது ரூபானா அந்த பண்ணோட விலை நாற்பது ரூபான்றான். இந்த அந்த வீடியோவை முன்னாடி நான் போட்டிருக்கேன் பாருங்கள், நாற்பது ரூபான்றான். இது எவ்வளோ பெரிய அநியாயம்! ஒரு மண்ணுக்கு நாற்பது ரூபா விலை வைக்கிறது வந்து எவ்வளோ பெரிய மிகப்பெரிய அநியாயம் இல்லை? எல்லாரும் அந்த அளவுக்கு வந்து பணம் கொழிச்சு போய் அன்னிக்கிறாங்க.
யாரோ சில நல்லா சம்பாதிக்கிறவங்க வந்து சரி சாப்பிட்டுட்டு வந்து இந்த கடையில் பேரம் பேசக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ஜிபே பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அதோட விலை என்ன, நம்ம என்ன சாப்பிட்டோம், எவ்வளோ கொடுத்தோம் தெரியாத ஒரு தலைமுறை வந்துடுச்சு. இப்போ நல்லா சம்பாதிக்கக்கூடிய தலைமுறை, விலையை விசாரிக்காமலே சாப்பிடக்கூடிய தலைமுறை, சாப்பிட்டுட்டு அது என்னன்னு கூட கணக்கு பார்க்காம பே பண்ணிட்டு போகிற ஒரு தலைமுறை உருவாயிடுச்சு. அதை பயந்துட்டு இந்த மாதிரி கார்பரேட் இருக்காங்கல்ல, இவங்க வந்து பணம் கொழிக்கிறாங்க. அதாவது லாப அநியாய லாபம். மேலாண்மை பொன்னுச்சாமி தான் சொல்லுவார், லாபம் தவறல்ல, வியாபாரத்தில் வந்து லாபம் தவறு கிடையாது, ஆனால் லாப வெறி வந்து தவறுன்னு சொல்லுவார். இப்போ எல்லாமே இந்த லாப வெறியை நோக்கி தான் போயிட்டுருக்கு. முதல்ல வந்து நல்லா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட வேண்டியது, அதே மாதிரி கொள்ளை லாபம் பார்க்க வேண்டியது. அதுதான் இப்போ வந்து மெயினாக வந்து கார்பரேட்லாம் உணவுகளில் தான், உணவகத்தெல்லாம் இறங்கிட்டு இருக்காங்க, சாப்பாட்டு விஷயத்தில் இறங்கிட்டு இருக்காங்க. அப்படி சாப்பாட்டு விஷயத்தில் அவங்க இறங்கின பிறகு அவங்க வச்சதான் வந்து விலை நிர்ணயம், அவங்க வச்சதான் மெனு. நீங்கள் வந்து நினச்சதெல்லாம் சாப்பிட முடியாது. அவங்க வந்து என்ன வைக்கிறாங்களோ அதுதான் மெனு, அந்த மாதிரி ஆகிடும்.
வளர்ந்த நாடுகளில் சிங்கப்பூரை எடுத்துக்கோங்க. அங்கே வந்து ஒவ்வொரு பகுதியிலும் ஃபுட் கோர்ட்னு ஒரு இடம் இருக்கும். ஒரு நல்லா ஸ்கொயராக இருக்கும், நடுவில் வந்து சேர்ஸ் போட்டிருப்பாங்க, பெரிய இடத்த எடுத்துருப்பாங்க. அங்கே வந்து உங்களுக்கு எல்லா உணவுகளுமே கிடைக்குங்க. சிங்க இது தாய் தாய் உணவுகள், அதுக்கப்புறம் ம மலாய் உணவுகள், அதுக்கப்புறம் சைனீஸ் உணவு, இந்தியன் உணவு, இந்த மாதிரி எல்லா வகையான உணவுகளும் கிடைக்கும். அதேமாரி ஒவ்வொன்றுக்கும் வந்து விலை குறைவான உணவுகளும் கிடைக்கும், விலை அதிகமான விலையும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு வியாபாரத்தை வந்து இந்த மாதிரி நகரங்களில் வந்து ஒரு அதிகப்படியான விலையில் விற்கிற ஒரு வர்த்தகத்தை கொண்டு வர்றது வந்து ரொம்ப ஆபத்து. ஏன்னா ஒவ்வொரு சிறு தொழில் நசுங்கும் போது சராசரி மக்களுக்கான வாய்ப்புகள் வந்து பறிக்கப்படுது, உணவுகள் பறிக்கப்படுது. இந்த மாதிரி கடைகள் பாப்புலர் ஆகிட்டு நல்லா பெருசாக இருக்கும்போது பெரும்பாலும் வந்து மக்கள் வந்து இதுக்கு தான் போவாங்க. இப்படி போகும்போது என்ன ஆகும், இந்த சின்ன அளவில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க வந்து நசி நலிஞ்சு போய் அவங்க வந்து இழுத்து மூடிடுவாங்க. இதுதான் நடக்கும். அப்படி அவங்களாம் மூடப்படும் போது இவங்க வைக்கிறது தான் விலை. அதை வந்து பணக்காரங்களும் அதை தான் பயன்படுத்தணும், பணம் இல்லாதவங்களும் அப்படி தான் பயன்படுத்தணும்.